Good morning friends, welcome to the channel. சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, நான் எல்லா வீடியோவிலும் ரெக்வஸ்ட் போட்டுனே இருக்கேன். அது ஏன் உன் காதில் உழலையா? இப்போ காதெல்லாம் கொஞ்சம் திறந்து வச்சுடுங்க, காதில் விழும். விழுந்துட்டும் மறந்துட்டு போயிடுறேங்க. Please like, share and subscribe. Support us, we need your support. இந்த வீடியோவில் அவ்வளோ ஆடியோ கிடையாது. ஆடியோன்னா சென்ஸ் வார்த்தை, ஸ்பீச்சையோ டிஸ்கஷனோ அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஆனால் அதெல்லாம் இருந்தால் எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்யூனிகேஷனோ ஆர் என்ஜாய் பண்ணுவாங்களோ meaning or the picture speaks than the words அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஹிலாரியஸாக, காமெடியாக, ஃபன் ஃபில்டு வீடியோ இது. பாருங்கள், வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ளீஸ்.
ரொம்ப வலிக்குது புள்ள.
பார்த்துங்க, பார்த்து பொறுமையா வாங்க.
ஐயோ,
இப்படியும் இப்படியும் இருப்பாங்கல்ல. ஆமாம், பாவம், ஒரு பெண்மணிக்கு ஹெல்ப் பண்ணுறது தப்பாங்க. கீழே ஊந்துட்டாங்க அவங்க டூ வீலரில். அவர் வந்து இப்போ பாருங்கள், கிளைமேக்ஸ் ரைட் போடு.
வா புள்ள, நம்ம போகலாம்.
எப்படி சரியா?
ரொம்ப வலிக்குது.